ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ என்னை உன்னுடைய அப்பாவாக நினைத்தால் இதை நீ முழுவதையாக கேட்டு நான் சொல்வதைப் போலவே செய். உன் வாழ்க்கை உன் அப்பாவுக்கு தெரியும். உன் வாழ்க்கையை பற்றி என்னையெல்லாம் சொல்ல வந்திருக்கிறேன் என்று ஒரே ஒரு முறை எனக்காக இரண்டு நிமிடம் ஒதுக்கி கேள். உன்னுடைய வாழ்க்கையில் ஏன் எதற்கு எடுத்தாலும் காரணை அடுக்குங்கொண்டே போகின்றாய்? அந்த காரணங்கள் தெரிந்தால் நீ என்ன செய்யப் போகின்றாய்? ஒரு நிகழ்வு நடந்தால் அதற்கான அர்த்தங்களை யோசித்துப்பார். காரணங்களை தேடி நீ அலையாதே. என்ன அப்பா என் மீது இப்படி கோபித்துக் கொள்கிறீர்கள் என்று கேட்கலாம். இதுதான் உண்மை. காரணங்களை தேடுவதனால் அதில் உனக்கு என்ன பயன் என்பதை யோசி. என்றைக்குமே காரணங்களை தேடி தந்தவர்கள் ஜெயித்தது என்று சரித்திரமே இல்லை. காரணங்களால் நிம்மதிதான் குலைந்து போகும். காரணங்களை அறிவது எப்படி நிம்மதியை பாதிக்கும் என்றுதானே உன்னுடைய மனக்கேள்வி. காரணங்கள் மூலம் இது ஏன் நடந்தது, எதற்கு நடந்தது, எப்படி நடந்தது, எதனால், எவ்வாறு என அனைத்திற்குமே உனக்கு பதில் கிடைக்க வேண்டும் என்று தோன்றும். அப்படி இருந்தால் முடிந்த நிகழ்வின் பங்கங்களாய் காரணத்தை பற்றி மட்டுமே யோசித்து யோசித்து அதையே நினைத்து கொண்டு அதே பக்கத்திலேயே முடிக்கப்படாத எழுத்துக்களாய்தான் உன்னால் அந்த வாழ்க்கையில் இருக்க முடியும். அதற்கு பதிலாக மாறாக நினைத்து பாரே. என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். இது என்னுடைய அப்பாவுக்கு தெரியும். எனக்கு எது நல்லதோ அது என்னிடம் நிச்சயம் அவர் சேர வைப்பார் என்று உன் சிந்தனையை நீ ஒருமுகப்படுத்தினால் நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்வில் நீ வெற்றி காண்பாய். உன் மனதில் நிம்மதி தொலைய காரணம் எப்பொழுதும் ஏதாவது ஒரு எண்ணங்களை நீ உன் மனதிலும் புத்தியிலும் அசைப்போட்டு கொண்டே இருக்கின்றாய். அவை மெல்ல மெல்ல உன்னை ஆக்கிரமிப்பு செய்து உன் நிம்மதியை வாங்கி கொண்டிருக்கிறது. உன்னுடைய குணநலன்களை ஒரு விஷயம் பாதிக்கிறது என்றால் அது உன்னை ஆளப்போகிறது என்று அர்த்தம். அதை நீ வெட்டி சாய்த்து விடு. நல்லதை நாம் தண்ணீர் ஊற்றி வளர்க்கலாம். ஆனால் அது கெட்டது என தெரிந்தால் முதலிலேயே அதை கிள்ளி எறிந்து அடியோடு எடுத்து விட வேண்டும். உன்னையும் என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது. உன் அன்பின் மீதும் பக்தியின் மீதும் எந்த ஒரு குறைபாடும் எனக்கு தெரியவில்லை. அது மிகவுமே தூய்மையானது. குதர்க்கமான எண்ணங்கள் தான் உன்னை பதற வைத்து கலங்க வைத்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் உன்னிடத்திலிருந்து நான் வெளியேற்றுவேன் எல்லா கெட்டதையுமே.
அப்படி அது உன்னை பதற வைக்கிறது என்றால் ஒரு நிமிடம் என்னையும் என்னை சுற்றியுள்ளவர்களையும் நிம்மதியாய் வாழ வைத்து அருள் புரியுங்கள் அப்பா என்று நினைத்து கொண்டால் போதும். அமைதியாக அந்த குதர்க்கம் உன்னை விட்டு அகன்று போகும். உன்னிடத்தில் நான் எப்போதுமே இருப்பேன். என்னுடைய அருளும் ஆசியும் அன்பும் அரவணைப்பும் எப்போதும் உனக்கு உன்னை சுற்றி இருந்து கொண்டே இருக்கும். உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் அது இருந்து கொண்டே இருக்கும். நல்லது உன் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்கும். இதுவரை உன்னுடைய அப்பா சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பாய் என்று நம்புகிறேன். அப்பா மீது நீ எவ்வளவு அன்பு அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையும் பக்தியும் வைத்திருக்கிறாய். எனக்கு மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. நீ என்னுடைய குழந்தை. என் ஆசி உனக்கு எப்போதுமே உண்டு. நீ நன்றாகவே இருப்பாய்.